நான் பாத்துக்கிறேன்.
வீர தீர சூரா அப்படின்னு நம்ம chiyaan vikram அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த இந்த படத்தை பத்தின ஒரு ரிவ்யூ தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இந்த படத்துல chiyaan vikram அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய நடிப்புல எந்த ஒரு குறையும் எப்பவுமே சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் இந்த ஒரு படத்துலயும் ரொம்பவே அட்டகாசமா நடிச்சு ஆடியன்ஸ் வந்து அவருடைய கவனத்தை ஃபுல்லா அவர் மேல ஈர்த்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தினுடைய கதையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்குமே வந்து ஒரே பரபரப்பா போயிட்டு இருந்த மாதிரியான காட்சிகள் தான் இருந்துட்டு இருந்தது. பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து சீட்டோட கார்னர்ல உட்கார்ந்து தான் ஒவ்வொரு சீனுமே பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப த்ரில்லிங்கா ரொம்பவே வந்து படத்தை வந்து சுவாரஸ்யமா எடுத்திருந்தாரு டைரக்டர் எஸ் யு arunkumar அவர்கள். chiyaan vikram அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிசிக்கா இருக்கட்டும், அவருடைய தோற்றமா இருக்கட்டும், அந்த கேரக்டராகவே chiyaan vikram அவர்கள் வந்து வாழ்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லலாம். படம் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பெரிய குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அதாவது ஹெட் ஆஃப் the family அப்படின்றவரை வந்து பெரியவர் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. பெரியவருடைய மகனையும் இவரையும் தான் படத்தினுடைய ஆரம்பத்துடைய சீன்லேயே வந்து காட்டுறாங்க. இவங்க இரண்டு பேருக்கும் வந்து எந்த அளவுக்கு நெருக்கமானவங்க, இவங்க இரண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எந்த அளவுக்கு வேல்யூ பண்றாங்க அப்படின்றத படத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலே வந்து அவங்களுடைய ஃபேமிலி மூலமா வந்து ஆடியன்ஸ்க்கு புரிய வச்சிருவாரு. ஏன்னா ஒருத்தர் ஏதாவது ஏதாவது சொன்னா கூட அந்த அளவுக்கு ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து கோவப்படுற அளவுக்கு வந்து ஆரம்பத்திலே வந்து காமிச்சிடுறாங்க. இவங்க இரண்டு பேரையும் காமிச்சதுக்கு அப்புறமாவே வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா வந்து காட்டுறாங்க. அவருடைய முழு முதற் நோக்கமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெரியவரையும் பெரியவருடைய மகனையும் வந்து கொலை செய்யணும் அப்படின்றதுதான் வந்து அவருடைய நோக்கமா இருக்கு. இவர் நம்மளை கொலை பண்றதுக்கு முன்னாடி, அதாவது எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து நம்ம இரண்டு பெரியும் பெரியவரையும் அவருடைய மகனையும் கொலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இவங்களை வந்து கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு பார்ட்டிக்கும் நடு நடுவுல நடக்கக்கூடியதுதான் வந்து இந்த படத்தினுடைய மொத்த கதையாவே இருந்திருக்கு. இந்த இரண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய chiyaan vikram அவர்கள். chiyaan vikram அவர்களை பயன்படுத்தி இவங்க இரண்டு பார்ட்டிக்கும் நடுவுல நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இந்த மொத்த திரைப்படமாகவே அரங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை அவ்வளவு சுவாரஸ்யமாக மக்களுக்கு ரொம்பவே எங்கேஜிங்கா வந்து படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு இயக்குனர் எஸ் யு arunkumar அவர்கள். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மலையாள படம் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லலாம். தமிழ்ல வெளியான ஒரு மலையாள படம் அப்படின்னு சொல்றதுக்கு இரண்டு விஷயங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்கிங். அந்த அளவுக்கு ஒரு மலையாள படத்தை வந்து எல்லாருமே வந்து புகழ்றதுக்கான முக்கிய காரணமே வந்து மேக்கிங். அவ்வளவு யதார்த்தமா அவ்வளவு அழகா வந்து மேக்கிங் இருக்கும் அப்படின்றதுனாலதான் அந்த படத்துக்கான மலையாள படங்களுக்குன்னு ஒரு கிரெடிட்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு எந்த வித குறையும் சொல்லாத அளவுக்கு இந்த படத்தினுடைய மேக்கிங் ரொம்பவே அட்டகாசமா இருக்கு அப்படின்றதா சொல்லி ஆகணும். படத்துடைய மேக்கிங் வந்து எந்த இடத்துலையும் வந்து குறை சொல்ற வகையில எங்கேயுமே இல்லை அப்படின்றது படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாவே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாவது விஷயம், நான் ஏன் வந்து இது ஒரு மலையாள தமிழ்ல வந்த மலையாள படம் அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, படத்துல வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரமாக பெரியவர், பெரியவருடைய பையன், அந்த பையனுடைய கேரக்டர் வந்து கண்ணா அப்படின்றது தான் அவருடைய கேரக்டரா வருது. அந்த கண்ணா கேரக்டர் வந்து எதுக்குதான் சம்பந்தமே இல்லாம வந்து மலையாள ஸ்லாங்லேயே வந்து பேசுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஒரு தமிழ் பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஃபேமிலி மாதிரி தான் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து மலையாளத்துல வந்து பேசுற மாதிரி, அதாவது தமிழ்ல பேசுறாரு, ஒரு மலையாளிஸ் வந்து தமிழ் பேசும் பொழுது ஒரு ஸ்லாங் வரும் இல்லையா, அதே ஸ்லாங்ல அவர் பேசுறாரு அப்படின்றதுனால இவர் ஏன் வந்து ஒரு மாதிரி மலையாளத்துல பேசுற மாதிரி பேசுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து படத்துல பாக்குற எல்லாருக்குமே வந்து தோண வைக்கும். ஸோ அதன் இந்த இரண்டு விஷயங்கள் காரணமாக அட்டகாசமான மேக்கிங் ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த ஒரு கேரக்டர் வந்து லைட்டா மலையாள ஸ்லாங்ல தமிழ் பேசுற காரணத்தினால தமிழ்ல வந்து ஒரு மலையாள படம் அப்படின்ற மாதிரியான ஒரு திங்கிங்குமே வந்து பாக்குற ஆடியன்ஸ்க்கு கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் அவர்களுடைய படத்துல வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு மேக்கிங் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வெற்றிமாறன் அவர்கள் தான் இது வரைக்கும் தமிழ் சினிமால இந்த மாதிரியான ஒரு மேக்கிங் கொடுக்க முடியும். அசுரன் படத்துல வந்து எந்த அளவுக்கு ஒரு மேக்கிங் இருக்கும், அதே மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த ஒரு படத்துல வந்து வீரதீர சூராலையும் வந்து எஸ் யு arunkumar அவர்கள் வந்து கொடுத்திருப்பாரு. படத்துடைய மேக்கிங்கை பத்தி பார்க்கும்போது படத்துல இருக்கக்கூடிய ரெண்டு அட்டகாசமான ஒரு சீனை பத்தி நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். இரண்டு கேரக்டர் சேர்ந்து கண்ணி வெடி வைக்கிற மாதிரியான ஒரு சீனு, எஸ் ஜே சூர்யா கேரக்டரை வந்து போட்டு தள்ளுறதுக்காக இரண்டு கேரக்டர்ஸ் கண்ணி வெடி வைப்பாங்க. இந்த சீனை பார்க்கும்போது ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா அவங்களுடைய சீட்டோட கார்னர்ல வந்து உட்கார்ந்தா பாக்குற மாதிரி அவ்வளோ அழகான விறுவிறுப்பான ஒரு மேக்கிங் வந்து கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இரண்டாவது சீன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, chiyaan vikram அவர்கள் வந்து ஒருத்தரை கொலை செய்ய போறப்போ அவருடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் கலட்டிட்டு அப்படியே வந்து போய் அவரை வந்து கொலை செய்யற விதம், அந்த சீனை வந்து ஒரு டெலிவர் பண்ணிருப்பாங்க பாருங்க. அவ்வளோ அற்புதமா அவ்வளோ ராவா எடுத்திருப்பாங்க. இந்த படத்துடைய மேக்கிங்க்கு இந்த ரெண்டு சீனுமே போதுமானது அப்படின்ற அளவு தான் இருக்கும். என்னடா இவ்வளோ ஹைப்பா சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். படத்தை பார்த்துட்டு வந்து இந்த ரெண்டு சீனும் எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த இரண்டு காட்சிகளுக்குமே வந்து அவ்வளோ தூரம் வெயிட்டேஜ் கொடுத்து நடிச்ச ஒரு ஆள் அப்படின்னா கண்டிப்பா அது chiyaan vikram அவர்கள் தான். ஏன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான சில சில குறிப்புகளை கொடுக்கக்கூடிய நிறைய சீன்ஸ் வந்து படத்துல இருக்கு. கண்டிப்பா படத்தை பார்த்தே ஆகணும். அந்த சீன்ஸ் எல்லாம் எந்த மாதிரி சொல்ல வராங்க, அதுக்கு பின்னாடி என்ன காட்சியை வந்து சொல்ல வருது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த படத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். chiyaan vikram அவர்கள் வந்து அவருடைய நடிப்பை வந்து எந்த வகையிலுமே காம்ப்ரமைஸ் பண்ணாத அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமா நடிச்சிருக்கிறாரு. அந்த வகையில பார்க்கும்போது சில இடங்கள்ல தங்கலான் படத்துல வந்து chiyaan vikram அவர்களுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அவர் கன் எடுத்துட்டு போறதா இருக்கட்டும், தங்கலான் படத்துல அந்த சுரங்கத்துக்குள்ள அவர் போகும்போது அந்த கன்னை எடுத்துட்டு அப்படியே போய் தேடி போற மாதிரி வெள்ளைக்காரங்களை அந்த அந்த சீன் வரும்பொழுது அவருக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அதே பாடி லாங்குவேஜோட படத்தினுடைய செகண்ட் ஹாஃப்ல அவர் வந்து கன் எடுத்துட்டு போற மாதிரியான சில சீன்ஸ் வரும். அந்த சீன்ல டக்குன்னு தங்கலான் சியான் அவர்களை வந்து பாக்குற மாதிரியான ஒரு தோற்றம் தான் வந்து இருந்தது. இன்னும் தங்கலான் அந்த பாடி லாங்குவேஜ் வந்து chiyaan vikram அவர்கள்கிட்ட இருந்து போகலையோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் கொண்டு வர அளவுக்கு அந்த பாடி லாங்குவேஜ் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்ல முடியும். எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. உங்களுக்கு யாருக்காச்சும் இது லைட்டா அந்த பாடி லாங்குவேஜ் மாதிரி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல அதையுமே சொல்லுங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் chiyaan vikram அவர்கள் தான் வந்து படத்தினுடைய ஹீரோ அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த படத்துல வந்து ரெண்டு ஹீரோஸ் இருக்காங்க. என்னங்க சொல்றீங்க ரெண்டு ஹீரோஸா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ரெண்டாவது ஹீரோ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனி ஈஸ்வர் அவர்கள் படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் தான் வந்து இந்த படத்தினுடைய இரண்டாவது ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாட்டோகிராஃபி படத்துல வந்து ரொம்பவே அற்புதமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் சினிமாட்டோகிராஃபி அந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல வந்து எக்கச்சக்க சிங்கிள் ஷாட்ஸ் வந்து இருக்கு. சிங்கிள் ஷாட்ஸ் அப்படின்றது அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சிங்கிள் ஷாட்ஸ் அப்படின்ற எடுக்கும்போது அந்த அந்த கதையோட கேரக்டர்ஸோடைய எல்லா எல்லா கதாபாத்திரங்களையும் ஒரு சேர்ற மாதிரி கொண்டு வர்றதுன்றது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஒரு சிங்கிள் ஷாட் வைக்கிறதே அவ்வளோ கடினமான ஒரு விஷயம்னு பார்க்கும்பொழுது படத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சிங்கிள் ஷாட்ஸ் இருக்கு. அதுவே வந்து அவருடைய சினிமாட்டோகிராஃபியை தனித்துவமா காட்டுறதுக்கான ஒரு விஷயமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹீரோஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த படத்தினுடைய ஒரு முக்கிய அங்கமாகவே வந்து சினிமாட்டோகிராஃபி இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்றத பத்தி பேசணும்னா ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கு கண்டிப்பா ஒரு அப்ளாஸ் கொடுத்தே ஆகணும். ஆஹ் அசுரன் படத்துல வந்து தனுஷ் அவர்கள் வந்து ஒரு கத்தியை தூக்கிட்டு போகும்போது பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸா இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலயுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சீன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் அந்த கதைக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு சீனோட இம்பார்ட்டன்ஸை ஆடியன்ஸை கடத்துறதுக்கு ரொம்பவே முக்கியத்துவமான ஒரு விஷயம்னா ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய மியூசிக்கா இருந்திருக்கு அப்படின்றதான் சொல்லணும். படத்துல வரக்கூடிய பாடல்கள், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து ஜி வி பிரகாஷ் அவர்கள் வந்து அட்டகாசமா பண்ணியிருக்காரு. ஸோ படத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்டர்ஸா இருக்கட்டும், இயக்குனரா இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், எல்லாமே வந்து அட்டகாசமா இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான ஒரு கிரெடிட்ஸ் வந்து கொடுத்தே ஆகணும் எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கும் துஷாரா விஜயன் அவர்களுக்கும் வந்து கொடுத்தே ஆகணும். துஷாரா அவர்கள் வந்து ஒரு ஒரு ஆக்ட்ரஸா அவங்க எந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எஃபர்ட்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்றது படத்தை பார்க்குற எல்லா ஆடியன்ஸுக்குமே கண்டிப்பா தெரியும். ஏன்னா அவங்களுடைய ஆக்டிங் வந்து படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரங்கள்ல துஷாரா விஜயன் அவர்களுடைய கேரக்டருமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்க எந்த வகையிலுமே வந்து காம்ப்ரமைஸ் இல்லாம chiyaan vikram அவர்களுக்கு ஈக்குவலா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அவங்களுக்கான கிரெடிட்ஸையும் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். துஷாரா விஜயன் அவர்கள் வந்து படத்தினுடைய ஹீரோ வந்து எந்த அளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல ஈடுபட்டு நடிக்கும் போது அடியெல்லாம் படுமோ அந்த அளவுக்கு இவங்களுமே வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல ஈடுபட்டு அவங்க அடிபடுற காட்சிகள் எல்லாமே வந்து பாக்குற மக்களுக்கே வந்து அவங்களோட எஃபர்ட்ஸை வந்து கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ துஷாரா விஜயன் அவர்களுமே வந்து தமிழ் சினிமால ஒரு முக்கியமான ஆக்ட்ரஸ் அப்படின்றத இந்த படங்கள் மூலமாக அவங்களுடைய சமீபத்தில் வந்த படங்கள்ல இது ஒரு முக்கியமான படமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த ஒரு படம் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ரெக்கக்னிஷனை வந்து தேடி தரும் அப்படின்றதுலாம் எதிர்பார்க்கப்படுது. இந்த படத்துல எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய கதாபாத்திரத்தை பத்தி பேசியே ஆகணும்னா மற்ற படங்கள்ல எஸ் ஜே சூர்யா அவர்கள் நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததோ அதுக்கு எந்த வகையிலையும் குறைச்சலே இல்லாம இந்த படத்துலயும் அவருக்கான வரவேற்பு அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலமா அந்த அளவுக்கு மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணிருக்கிறாரு. ஒரு வில்லத்தனத்தையே ஒரு காமெடியா வில்லத்தனத்தை கொண்டு போய் அதில் உள்ள ஒரு சீரியஸ்னஸை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்றத கண்டிப்பா சொல்லலாம். இந்த படத்துல வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களா இருக்கட்டும், இல்ல பெரியவர் அப்படின்ற அந்த கேரக்டரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒரு நெகட்டிவ் ரோலா தான் காமிச்சிருக்கிறாங்க. அந்த எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்துல வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு எரிச்சல் தர வகையான ஒரு ரோல் வந்து இருக்கு. அது எந்த ரோல் அப்படின்றத நான் சொல்ல வரல, ஏன்னா அது வந்து ஒரு லேடி ரோல் அப்படின்றத மட்டும் குறிப்பிடுறேன். ஏன்னா அது யாரு படத்தை பார்த்தவங்களுக்கு உங்களுக்கும் அந்த ரோல் வந்து என்னடா இது, இந்த இந்த யாரு இவங்க நான் சிங்க்ல இவங்கள முதல்ல வந்து மத் எல்லாரும் அடிச்சிட்டு இருக்கும் போது முதல்ல இந்த லேடியை அடிங்கப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு தாட் வந்து நம்ம எல்லாருக்குமே வரும் அப்படின்னு நான் நம்புறேன். எனக்கு வந்தது, என்னோட சேர்ந்து படம் பார்த்தவங்களுக்கும் வந்தது, ஆடியன்ஸ் உங்களுக்குமே வந்து இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே வந்து அந்த மாதிரியான தாட் வந்துச்சு அப்படின்னா நான் யாரை குறிப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெகட்டிவ் ரோல்ஸ் எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தங்களை பார்த்தா நம்மளுக்கு கோவம் வரும், அந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ண ஒரு லேடி, அவங்கள பத்தி அந்த ரோல் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த ரோல் பத்தின உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த படத்துல பொறுத்த வரைக்கும் எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கும் அவருடைய தனித்துவத்துல எந்த வித ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம ரொம்பவே வந்து மக்களை வந்து சூப்பரா என்டர்டெயின் பண்ணியிருக்கிறாரு. படத்துல எல்லாருடைய டயலாக்ஸா இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய தக்கான ரிப்ளைஸா இருக்கட்டும், விக்ரம் அவர்களுக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய கான்வர்சேஷன்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவே வந்து மக்களை ஒரு அவ்வளோ விரு விறுவிறுப்பான ஒரு சூழல்லையும் அவங்களுடைய டயலாக்ஸ் வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணுது. படத்துக்கு படத்துல காமெடின்னு ஒரு தனியா இல்லைன்னாலுமே அந்த சீரியஸ்னஸ்லயே வந்து ஒரு காமெடியை கொண்டு வந்திருக்கிறாரு விக்ரம் அவர்களும் எஸ் ஜே சூர்யா அவர்களும் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு வந்த தமிழ் சினிமாவிலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே பாகம் ஒண்ணு வெளியிட்டு தான் பாகம் இரண்டை வந்து வெளியிடுவாங்க. பாகம் ஒண்ணு வெளியிடும் போதே பாகம் டூ கம்மிங் சூன், லோடிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பாகம் இரண்டை வெளியிட்டுட்டு தான் பாகம் ஒண்ணை வந்து வெளியிட போறாங்க அப்படின்றத சொல்ல முடியும். ஏன்னா இதுலயே வந்து ஒருவேளை அந்த கேரக்டர் எதுவா இருக்கும், அப்ப அது பாகம் ஒண்ணுல இருக்கும், இந்த விஷயம் எதுக்காக நடந்திருக்கும், அதுவும் பாகம் ஒண்ணுல இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளே நம்மளுக்கு சொல்லிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல நம்மளுக்கே சில கேள்விகள் வரும். இந்த கேரக்டர் ஏன் இப்படி பண்ணுது, அந்த அந்த சீன் எதுக்காக நடந்தது அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி அந்த கேள்விகளுக்கான பதில் எல்லாமே பாகம் ஒண்ணுல வரும் அப்படின்றதுதான் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ அந்த வகையில பாகம் ஒண்ணுல எல்லாத்துக்கான பதிலும் அந்த பாகம் ஒண்ணுல இருக்கும் அப்படின்றதுல எதிர்பார்க்கிறோம். ஸோ பாகம் ஒன் வந்தாதான் பாகம் டூ எதற்காக நடந்தது, இதுல நான் இதுக்கு இதுல எழக்கூடிய கேள்விகளுக்கான பதில் அதுல இருக்கும் அப்படின்னு தான் நம்புறோம். தியேட்டர்ல பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயத்துக்கு படத்தினுடைய சீன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ ஒரு அப்ளாஸ் இருந்துச்சு. டயலாக் டெலிவரிஸா இருக்கட்டும், இல்ல சியான் அவர்களுடைய பிசிக்கை பார்த்தா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ பெரிய அப்ளாஸ் இருந்துச்சு. ஆனா chiyaan vikram அவர்களுடைய நைன்டிஸ் ஃபேன்ஸா இருக்கட்டும், நைன்டிஸ்ல chiyaan vikram அவர்களை கொண்டாடுறதுக்கு அவருடைய கூஸ்பம்ஸான ஒரு சீன்ல ஒண்ணுன்னா ஆஹ் ஒரு பாடல் ஒண்ணு வரும், ஆஹ் சிங்கம் போல நடந்து வரான் அப்படின்ற பாடல் வந்து chiyaan vikram அவர்களுக்காகவே வந்து தூள் படத்துல வெளியான ஒரு பாடல். அந்த பாடலை வந்து திருப்பியும் வந்து இயக்குனர் வந்து இதுல சரியான ஒரு இடத்துல வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அதுவுமே ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் கிட்ட பெரிய அளவுக்கு ஒரு வரவேற்பை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த டைம்ல வந்த chiyaan vikram அவர்களுக்கும் இந்த டைம்ல இருக்கக்கூடிய chiyaan vikram அவர்களுக்கும் எந்த ஒரு பெரிய டிஃபரன்ஸுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே யங்கா இதுல வந்து தோற்றம் இருந்துச்சு.
நிறைய இடங்கள்ல சட்டை போடாம தான் வந்து chiyaan vikram அவர்கள் படத்துல வருவாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே வந்து அவருக்கு இவ்வளோ ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு தாட் நம்மளுக்கு வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பிசிக்கா இருக்கட்டும், அவர் பண்ணக்கூடிய ஆக்ஷன் சீன்ஸா இருக்கட்டும், அவருடைய ஆக்டிங்கா இருக்கட்டும், அவருடைய எஃபர்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னமும் அப்படியே இருக்கு. அதனாலதான் வந்து அவருடைய ஆக்டிங் இந்த அளவுக்கு ரெகக்னிஷனை வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் chiyaan vikram அவர்கள் இவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுற, இவ்வளவு அட்டகாசமா நடிக்கக்கூடிய chiyaan vikram அவர்கள் தமிழ் சினிமால இன்னும் ஒரு அண்டர் ரேட்டட் ஹீரோவா தான் மக்கள் வச்சிருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு அப்படி வந்திருக்கு, உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மொத்தத்துல படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ராவான படம், ரொம்பவே யதார்த்தத்துக்கு நெருக்கமான ஒரு படம் அப்படின்றது தான் சொல்லணும். அப்படி இந்த படத்துல எல்லாமே நல்லா இருக்குன்னா இந்த படம் வந்து சூப்பரான படம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே பெஸ்ட் படமா இதுவாக தான் இருக்குமோ அப்படின்ற கேள்விகள்லாம் வரலாம். ஆனா இந்த படத்துலயுமே சில டிராபேக்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்பவே விறுவிறுப்பா ஆடியன்ஸ் எல்லாருமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புல தான் இருந்துட்டு இருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் எந்த இடத்துல அவ்வளோ எதிர்பார்ப்பை வந்து பீக்ல போய் விட்டுட்டு அதை எப்படி கன்க்ளூட் பண்ணணும்னு தெரியாம கன்க்ளூட் பண்ண மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து பாக்குற ஆடியன்ஸ்க்கு கொண்டு போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி படத்துல வந்து எல்லாமே வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சந்தோஷமா ஒரு கல்யாண சீனை வந்து கொண்டு வராங்க. ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது டக்குன்னு ஒரு லேக் ஆச்சு அப்படின்னே தோணலாம். ஆனா படத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலயுமே ஸ்லோ ஆகல. மக்கள் வந்து அடுத்தடுத்தது என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் கடைசியில கன்க்ளூஷனை வந்து ரொம்பவே சிம்பிளாவோ அவ்வளோ தூரம் கொண்டு போனதுக்கு கன்க்ளூஷன் வந்து சரியா இல்லையோ அப்படின்ற மாதிரியான ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமா வீரா தீரா சூரா அப்படின்ற படத்தை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸை ரொம்பவே என்கேஜிங்கா ஆடியன்ஸ் மத்தியில வரவேற்பு பெறக்கூடிய ஒரு படமாக தான் இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த படத்தை பார்க்கும்பொழுது என்னென்ன தோணுது அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.